Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
எதிர்க்கட்சி தலைவருக்கு வாய்ப்பு கொடுக்காமல் முதலமைச்சர் பேசுகிறார் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டி இருக்கிறார். பேரவையில் எல்லாமே தலைகீழாக நடக்கிறது என அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அனைத்திற்கும் பதில் சொல்கிறார், அப்புறம் நாங்கள் என்ன பேசுவது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எல்லாமே தலைகீழாக நடக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவருக்கு வாய்ப்பு கொடுக்காமல் முதலமைச்சர் பேசுகிறார் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அனைத்திற்கும் பதில் சொல்கிறார், அப்புறம் நாங்கள் என்ன பேசுவது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். அனைத்திற்கும் முதலமைச்சர் பதில் சொல்கிறார், இதற்கு நாங்கள் என்ன சொல்வது என எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க? இது குறித்த விவரங்களை வழங்கலாம்.
விஜய், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வினாக்கள் விடை நேரத்திற்கு பிறகு அவையை ஒத்திவைத்து கரூர் கூட்ட நெரிசல் மரணங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கையை முன்வைத்தார். ஆனால் அதை தொடர்ந்து அவர் அதிமுகவுடைய சார்பிலே கருத்துக்களை பதிய வைப்பதற்காக முயற்சித்த பொழுது விதி எண் 56 கீழ் அவையை ஒத்திவைப்பு தீர்மானத்தையும் கொடுத்திருந்தாங்க. ஆனால் அவர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்டோர்லாம் அவர்களுடைய கருத்தை பதிவு செய்வதற்கு முன்பாகவே முதலமைச்சர் எழுந்து அனைவரும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அனைவருமே பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று சொல்லி முதலமைச்சர் பேச ஆரம்பித்தார். அப்ப எதிர்க்கட்சி தலைவர், நாங்க என்ன கேள்வி கேட்கிறோமோ அந்த கேள்விகளை கேட்ட பிறகு நீங்கள் பதில் சொல்வதான சரியா இருக்கும், நாங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க பேச ஆரம்பிச்சா எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சட்டப்பேரவை தலைவரும் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு முதலமைச்சர் பதில் கொடுப்பார் என்று தெரிவித்தார். அதை அடுத்து எல்லா கேள்விகளுக்குமே முதலமைச்சர் பதில் கூறுவதற்கு தயாராக இருக்கிறார் என்று அவை முன்னவராக இருக்கிற மூத்த அமைச்சர் துரைமுருகனும் குறிப்பிட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவுடைய உறுப்பினர்கள் தங்களுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்தாங்க. அதிமுக உறுப்பினர்கள் ஒரு பக்கம் எங்களுடைய கேள்விகளை முதல்ல நாங்கள் அவையில முன்வைக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த அதே சூழல்ல முதலமைச்சர் இது குறித்து அவையில பேச ஆரம்பிச்சாரு. முதலமைச்சர் பேசுகின்ற போது மிக முக்கியமா சொல்லணும்னா, உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் விஜயனுடைய கரூர் தமிழக வெற்றி கழக கூட்டத்திற்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காவல்துறை விதித்திருந்த நிபந்தனைகளை எதையுமே அவங்க பின்பற்றவில்லை. மிக முக்கியமாக ரொம்ப தாமதமா விஜய் அங்க வந்து சொன்ன நேரத்திற்கு, குறிப்பிட்ட நேரத்திற்கு மேலாக ரொம்ப தாமதமாக விஜய் அங்க வந்ததுதான் இந்த இவ்வளவு பெரிய நெரிசல், இந்த துயரத்திற்கு காரணம் அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டார். முதலமைச்சர் இப்படி நிறைய குற்றச்சாட்டுகளையும் சொல்லியிருந்தார். எவ்வளவு பேர் இறந்தாங்க, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துச்சு, எல்லா விஷயங்களுமே சொல்லியிருந்த சூழல்ல தான். அதே போல இந்த விஜயனுடைய பிரச்சார வாகனத்தை பின்பற்றி வர்றாங்க, அதெல்லாம் வர வேண்டாம், கூட்டத்தை ஒரு இடத்துல நடத்துங்க அப்படின்லாம் நிர்வாகிகள்கிட்ட எடுத்து சொல்லி காவல்துறை சொன்னாங்க. ஆனா எதையுமே தவெக நிர்வாகிகள் கேட்கல அப்படிங்கலாம் சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது பேசி வருகிறார். அப்ப எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் எதிர்கட்சிகள் இந்த காவல்துறை சரியான நடவடிக்கையை எடுக்கல, காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படி ஒரு துயரம் நடந்திருக்காது அப்படின்னு நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரோம், அதைத்தான் இங்கேயும் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார். இப்ப எல்லாம் நாங்க ஒரு அவையில வந்து எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புவாங்க, ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது பேசுவாங்க. ஆனா அதற்கு வாய்ப்பு கொடுக்காம எடுத்த எடுப்புலேயே முதலமைச்சர் பேசியிருப்பது எல்லாமே தலைகீழாக நடக்கிறது. அனைத்திற்கும் பதில் சொல்கிறார், நாங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் பதில் சொல்றார், அப்படி நாங்க என்ன இந்த அவையில கேள்வி எழுப்புவது அப்படிங்கிறதையும் எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்கிறார். அதே நேரத்துல இந்த கரூர் அந்த தவெக கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையான பாதுகாப்பை கொடுத்திருந்தால் அசம்பாவிதத்தை தவிர்த்திருக்கலாம். 10,000 பேர் பங்கேற்பதாக அனுமதி கோரியிருக்கிறதா முதலமைச்சர் சொல்றாரு. 660 காவலர்கள் இருந்ததாக சொல்றாங்க. ஆனால் காவல்துறை சார்பாக 500 பேர் தான் ஈடுபட்டதாக சொல்றாங்க. முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுக்க அந்த அரசு தவறிவிட்டது. அதிமுக கூட்டம் கூடியதை முதலமைச்சர், அதிமுக கூட்டமா அங்கதான் நடந்தது, அமைதியா நடந்துச்சு அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டு பேசினாரு. நாங்க ஒவ்வொரு தடவை கூட்டம் நடத்துறதுக்கும் நாங்க நீதிமன்றத்தை நாடி அனுமதி பெற்றுதான் ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டிய அவல நிலை இங்க ஏற்பட்டிருக்கு. இனி அது போல நடைபெறாது முதலமைச்சர் குறிப்பிடுறாரு. என்னுடைய பயணத்தின் போது கூட காவல்துறை அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. நீதிமன்றத்தை நாடித்தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல நிகழ்ச்சியை நடத்திட்டு வர்றோம். அதே போலதான் அந்த கரூர் வேலுசாமிபுரத்துல கூட்டம் நடத்த முடியாது என்பதற்காக காவல்துறையினரும் ஏற்கனவே விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அந்த பகுதியில தவெக கூட்டம் நடத்த மட்டும் ஏன் அனுமதி கொடுத்தீங்க? ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாக பொதுமக்கள்லாம் பேசிக்கிறாங்க. அதிமுகவுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட இடத்தில் தவெகவுக்கு மட்டும் அனுமதி கொடுத்திருப்பது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதற்கு முதலமைச்சரும் ஒரு பதில சொன்னாரு. கூட்டணி கட்சிக்கு நீங்க ஆள் தேடி கொண்டு இருக்கிறீங்க, அரசியல் பேச வேண்டாம் என நான் எவ்வளவோ சொல்லியும் நீங்க உள்நோக்கம் போன்ற வார்த்தைகளை நீக்க வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் பேசினார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் ஏன் பதறாரு, நீங்க தான் அரசியல் செய்றீங்க, முதலமைச்சர் ஏன் இப்ப பதட்டம் அடைகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பினாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சுக்கு திமுகவுடைய உறுப்பினர்கள் எழுந்து எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டாங்க. பேரவையில அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுடைய உறுப்பினர்களுமே மாறி மாறி அவர்களுக்கு எதிரான முழக்கங்களை முன் வச்சாங்க. உடனே அவைத்தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியதுல சில வார்த்தைகளை நீக்கப்படுகிறது என்று அறிவித்தார். அதற்கு அதிமுகவுடைய உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. உடனே அமைச்சர் ரகுபதி எழுந்து எதிர்க்கட்சி தலைவர் திருச்சி, நாமக்கல், நாகப்பட்டினம் போன்ற தவெக கூட்டங்கள்ல எந்த சம்பவமும் நடக்கவில்லை, ஆனால் இந்த இடத்துல மட்டும் நடந்து மயக்கமடைந்துள்ளனர் என்பதை கவனத்தில் கொள்ளணும்னு சொன்னாரு. முதலமைச்சரும் அதுக்கு எழுந்து பதில் சொல்றப்ப கவனத்தை ஈர்ப்பதுதான் முறை, கவனத்தை ஈர்த்துவிட்டு அமருங்கள், தேவையில்லாம பொத்தாம் பொதுவா எதுவும் பேச வேண்டாம் என்று முதலமைச்சரும் குறிப்பிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகின்ற பொழுது அவையில் அவர் பேசிய உள்நோக்கம் என்கிற வார்த்தையை நீக்கப்பட்டதாக அவைத்தலைவரும் குறிப்பிட்டிருக்காரு. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசுறப்ப நாங்க கூட்டணிக்காக பேசுகிறோம் என முதல்வர் பேசியதையும் நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். உள்நோக்கத்தோடு பேசினார் என்பது இருக்கட்டும், கூட்டணிக்காகத்தான் நான் பேசியதும் இருக்கட்டும், ரெண்டுமே இருக்கட்டும் அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டாரு. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசுறப்ப உங்க அரசாங்கம், உங்க காவல்துறை, முதல்வர் தான் அந்த துறைக்கும் அமைச்சர், அப்படி இருக்கும்போது இதே காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுத்து அறிவிப்பு கொடுத்தது எப்படி என்று கேட்கிறாரு. காவல்துறை அனுமதி மறுத்த இடத்துல மீண்டும் எப்படி நீங்க அனுமதி கொடுத்தீங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கும் முதலமைச்சர் கனிமொழி பேசியுள்ளார், ஆனால் எங்களுக்கு அங்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது என்றெல்லாம் விவரமா தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இப்படி எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்ப பதில் சொல்றதுக்கு முன்னாடி முதலமைச்சரே முன்கூட்டியே பேசியிருப்பதும் இடையில தொடர்ந்து ரெண்டு பேரும் சட்டப்பேரவையில தங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. இப்ப.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன். முதலமைச்சர் ஏன் பதறுகிறார் என பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் அமளி என அவர் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்கு திமுக உறுப்பினர்கள் எழுந்து நின்று கூச்சலிட்டிருக்கின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.